வணக்கம் மக்களே, இப்போ பாலிவுட், கோலிவுட், ஹாலிவுட் எல்லாம் ஓவர். இது நம்ம இளைஞர்களுக்கான காக்கிவுட் செய்தி வந்திருக்கு. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் TNUSRB 2025ஆம் ஆண்டுக்கான போலீஸ் கான்ஸ்டபிள், சிறை காவலர் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் பணியிடங்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இது பலரின் நீண்ட நாள் கனவான காக்கி சட்டை போடுறதுக்கான பம்பர் வாய்ப்புங்க. மொத்த காலி பணியிடங்கள் எவ்வளவு? மொத்தம் 3665 காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுல காவல்துறை இரண்டாம் நிலை காவலர் 2833 பணியிடங்கள், சிறை மற்றும் சீர்திருத்தத்துறை இரண்டாம் நிலை காவலர் 180 பணியிடங்கள், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை தீயணைப்பாளர் 631 பணியிடங்கள். தகுதி என்ன? கல்வி நீங்க 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். வயது 1/7/2025 அன்று 18 முதல் 26 வயதுக்குள்ள இருக்க வேண்டும். இருப்பினும் இடஒதுக்கீடு பிரிவினருக்கு வயது வரம்பு நீட்டிக்கப்பட்டுள்ளது. சம்பளம் ரூபாய் 18,200 முதல் 67,100 ரூபாய் வரை. எப்படி அப்ளை பண்றது? விண்ணப்பிக்க கடைசி தேதி 21/9/2025. நீங்க தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளமான ww.tnusrb.tn.gov.inக்கு போய் ஆன்லைன்ல விண்ணப்பிக்கலாம். விண்ணப்ப கட்டணம் 250 ரூபாய் மட்டுமே. தேர்வு முறை: இந்த வேலைக்கு எழுத்து தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் உடற்தகுதி தேர்வு மூலம் ஆட்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். முதல்ல ஒரு எழுத்து தேர்வு நடைபெறும். இதுல தமிழ் மொழி தகுதி தேர்வுல பாஸ் பண்ணாதான் அடுத்த பகுதிக்கு உங்களோட பேப்பர் மதிப்பீடு செய்யப்படும். அப்புறம் உடற்தகுதி தேர்வு, NCC, NSS, விளையாட்டுத்துறைக்கான சிறப்பு மதிப்பெண்கள்னு மொத்தம் 100 மதிப்பெண்களுக்கு மொத்த தேர்வும் நடைபெறும். இந்த மதிப்பெண்களின் அடிப்படையில் தான் இறுதி பட்டியல் வெளியிடப்பட்டு உங்க காக்கி சட்ட கனவு நிஜமாகும். இந்த அருமையான வாய்ப்பை தவற விடாமல் உடனே விண்ணப்பித்து உங்களை சுற்றி உள்ள அனைவரின் மத்தியில் ஹீரோவாக மாறுங்கள். All the best.